ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, மனசில் ஒரு நபரை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. அந்த நபர் வந்து உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த காதலுக்கு நீங்கள் வெயிட் பண்ணலாமா, இந்த காதல் வந்து எப்படி இருக்கும், உங்கள் பர்சனுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக வெயிட்டிங் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். உங்ககிட்ட உங்கள் பர்சனுக்கு எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த கனெக்ஷன் வந்து சூப்பரான ஒரு சோல்மேட் கனெக்ஷனை தான் இங்கே குறிக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமலேயே அதிகம் புரிஞ்சிருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஒத்து போயிருக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதே மாதிரி தான் உங்கள் பர்சனுக்கும் பிடிச்சிருக்கும். அதே மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வேவ்லேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக மேட்ச் ஆகிருக்கும். நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் பர்சன் டல்லாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பர்சனுக்கு பாசிட்டிவான வார்த்தைகள் நீங்கள் சொல்லுவீங்க. மாறி மாறி அவங்க நெகட்டிவாக இருக்கிறப்போ நீங்கள் பாசிட்டிவாக இருப்பீங்க, நீங்கள் நெகட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க பாசிட்டிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி தான் ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்திருக்கீங்க. நீங்கள் டார்க் ஸ்கின் டோனில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட்டான ஸ்கின் டோனில் இருப்பாங்க. அவங்க டார்க் ஸ்கின் டோனில் இருக்காங்கன்னா நீங்கள் பிரைட்டான ஸ்கின் டோனில் இருப்பீங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஆப்போசிட் ஆப்போசிட் இருந்தாலுமே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. இதில் சோல்மேட் கனெக்ஷனாக இருக்கிறப்போ இதில் அதிகமான லவ் வந்து யார்கிட்டேருந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க அப்படின்னா ஆண்கிட்டேருந்து தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதாவது இந்த ரீடிங் வந்து நீங்கள் பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் ஆணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் அதிக காதல் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இதே ரீடிங்கை வந்து இப்போ ஆண் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து உங்களுடைய பர்சனுக்கு அதிக லவ்வை நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. அதாவது லவ் விஷயம்னு வரப்போ இங்கே ஆண் தான் அதிகமான பாசத்தை வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது உங்களுடைய பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய லவ்வை வந்து அதிகமாக உங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த லவ் கனெக்ஷன் எப்படி இருக்குன்னா லாங் டிஸ்டன்ஸ் கனெக்ஷனாக தான் இருக்கும். டெய்லியுமே மீட் பண்ண முடியாது, டெய்லியுமே பேச முடியாது. இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் தான் இருந்திருக்கு. லாங் டிஸ்டன்ஸாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து உங்களுடைய உணர்வுகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. soulmateconnection காமிச்சாலுமே இதில் ஒரு பர்சன் வந்து கல்யாண விஷயம்னு வரப்போ வந்து கண்டிப்பாக வந்து கால் வந்து பின் வச்சுருப்பாங்க. அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்க மாட்டாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் லவ் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க வந்து மேரேஜில் கொண்டு போகணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய பர்சனுக்கு எப்படின்னா தனிமையை அதிகம் விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது தனிமையில் இருந்து அதிகம் யோசிப்பாங்க.
ஒரு விஷயம் செய்ய போகிறாங்க அப்படின்னா உடனே முடிவுகளும் எடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது உங்கள் நபர்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கு உடனே வந்து அவங்க ஓகே சொல்ல மாட்டாங்க. அதாவது உங்களுக்கு எந்த விதமான ஹோப்பும் வந்து பெருசாக கொடுக்க மாட்டாங்க. சின்ன விஷயம் அது விளையாட்டாக இருக்குது அப்படின்னா அதை ஓகே சொல்லுவாங்களே தவிர ஃப்யூச்சர்னு வரப்போ வந்து சில விஷயங்கள் லைஃப் பர்பஸ்ன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த பர்சன் வந்து உங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது லைஃப் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க ஆழமாக யோசிக்கக்கூடிய ஒரு நபர் இவங்க. ஒரு தடவைக்கு பல முறை யோசிப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்குள்ளாடி அந்த எண்ணங்கள் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயத்த பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து எப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி மேலோட்டமாக ஏதாவது சொல்லுவாங்களே தவிர அவங்களுக்குள்ளாடி அதை பற்றின சிந்தனைகள் ஆழமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பேசினாலுமே அதை பெருசாக காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சிந்தனைகள் வந்து உங்கள் நபருக்கு வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து அதிகமாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை இந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வாழ்க்கையை வந்து வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து அந்த வாழ்க்கையை வந்து விரும்ப மாட்டாங்க. எப்போவுமே வந்து உங்கள் பர்சன் எப்படின்னா உங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த கண்ட்ரோல் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பாசத்தினால தான் அவங்க பண்ணுறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் அவங்க வந்து நீங்கள் வந்து எப்போவுமே உங்கள் பர்சனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், நீங்கள் வந்து தனிமையில் தான் இருக்கணும், உங்களை வந்து தனியாக வச்சுக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. உங்கள் ஃபேமிலி கூடயும் பெருசாக கனெக்ட் ஆகுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. உங்கள் நண்பர்களுக்கிட்டையும் பெருசாக கனெக்ட் ஆக விரும்ப மாட்டாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி அவங்க நண்பர்கள்னு வரப்போ வந்து அதுக்கான டைம் வந்து ஒதுக்கி அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க உங்கள் நபர். ஆனால் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து எங்கேயாவது வெளியில் போகிறதோ இல்லை என்ஜாய் பண்ணுற மாதிரி ட்ரிப்பு நீங்கள் பிளான் பண்ணா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ண வைப்பாங்க. ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் வந்து பொசசிவ் இருக்கும். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா ஒரு பாசத்தினால தான் அவங்க பண்ணுறாங்களே அப்படின்னு தெரியும். உங்களை வந்து ஈக்குவலாக வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. சரியா? இப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு எடுக்கிறப்போ உங்களையும் அதே மாதிரி ஈக்குவலாக தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் நபருக்கு நீங்கள் அதிகமாக லவ் கொடுக்குறீங்க அப்படின்னா அதே லவ்வை உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த லவ் வந்து எப்படின்னா அதிகமாக வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. அந்த லவ் வந்து மனசில் இருக்கும். ஆனால் வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கொஞ்சமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த லவ் வந்து ஈக்குவலாக தான் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஒரு கனெக்ஷனை தான் கொடுக்குது. இருந்தாலுமே உங்கள் பர்சன் கிட்டே இருந்து நீங்கள் அந்த லவ்வை வந்து அதிகமாக எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லவ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த பர்சன் எப்படின்னா நல்ல ரூல்ஸ் போடக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது எல்லா கடமைகளையும் வந்து கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சொசைட்டியில் வந்து தனக்குன்னு ஒரு பேர் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது எந்த விதமான அவமான பேர்கள் வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன். வெளியில் பார்க்குறதுக்கு எப்படின்னா நல்ல போல்டான ஒரு பர்சனாக தான் தெரிவாங்க. இவங்க வந்து ட்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய ஒரு ஹேர் ஸ்டைலாக இருந்தால் கூட அவங்க லுக் வைஸ் கூட எப்படி இருக்கும் அப்படின்னா தனியாக வந்து போல்டாக காமிக்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான் உங்கள் பர்சன் வந்து இருப்பாங்க.
இந்த பர்சன் வந்து எப்போவுமே வந்து மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்குறது தங்கிட்ட வந்து கரெக்டாக இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு சின்னதாக மிஸ்டேக் பண்ணாலோ இல்லை உங்கள் பர்சனை ஏமாத்துற மாதிரி இருந்தாலோ உடனே இந்த ரிலேஷன்ஷிப்பை தூக்கி போட்டுருவாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் உங்களை. ஆனால் அடுத்து போக போக ஒரு செகண்டில் உங்களை வந்து தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா உங்கள் பர்சன் கிட்ட வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்கள் நபர் வந்து பெட்ஸை வந்து அதிகமாக விரும்புவாங்க. அதாவது அவங்க தனிமையில் உணர்ந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா அவங்க கொஞ்சம் ஹீல் ஆகணும்னு நினச்சாலுமே அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து பெட்ஸு கூட அதிகமாக அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா உங்கள் நபரை மாதிரி தான் நீங்களும் இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. சில விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளாடி சின்ன சின்ன விஷயங்கள் ஒத்து போகலைன்னா கூட உங்கள் நபர் வந்து எப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து ஒரு கோடு போட்டு வச்சுருக்காங்க, சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அவங்க லைஃப்பில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த விஷயங்களை உங்ககிட்ட அவங்க வந்து திணிக்கிறப்போ அது உங்களுக்கு பிடிக்காம போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இதனாலே உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து செட் ஆகாத மாதிரி ஆகும். உங்கள் நபர் வந்து அதிகமாக வந்து ரிலேஷன்ஷிப்பை விடையுமே அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே எப்படி இருக்கும்னா அவங்களுடைய வாழ்க்கையை நோக்கி தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பார்ட்டாக மட்டும் எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் மற்ற விஷயங்களில் கூட அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கரியராக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் வந்து அவங்க லைஃப்பில் அடுத்தடுத்து செய்ய போகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ப்ராப்பராக கொண்டு போகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதனாலே உங்களுக்கு இந்த நபர் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். ஏன்னா வந்து லைஃப்பை வந்து சூப்பராக கொண்டு போகிறாங்களே, கரெக்டாக வந்து வடிவமைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு இம்ப்ரெஷனை வந்து இந்த பர்சன் கிட்ட ஏற்படுத்தும். உங்களுடைய நபருக்கும் இந்த பிரபஞ்சம்னா என்ன, ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்னா என்ன அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இந்த நபர் வந்து ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனில் வந்து அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மெடிடேஷன் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, மந்த்ரா சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அமைதியை வந்து அதிகமாக விரும்புவாங்க. தனக்குள்ளாடி அமைதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதிகமாக மற்றவங்க கிட்ட பேச மாட்டாங்க. தனிமையில் தான் வந்து இருக்கணும்னு அதிகமாக நினைக்கக்கூடிய ஒரு நபர். உங்கள் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கைன்னு வரப்போ அவங்களுடைய வாழ்க்கையில தான் அதிக முக்கியத்துவம் இந்த நபர் வந்து கொடுப்பாங்க. இந்த நபருக்காக நீங்கள் வெயிட் பண்ணலாமான்னு கேட்டால் நீங்கள் இந்த பர்சனுக்காக நிறைய விஷயங்களை மாற்றிக்க வேண்டியது இருக்கும். அதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கொண்டு போகலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது, போலியான ஒரு வாழ்க்கையை நான் வாழணுமா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த பர்சனுக்குன்னு சில குறிக்கோள்கள் இருக்கும். அந்த பர்சன் வந்து அவங்க வந்து ஒரு மைண்ட் செட் வச்சுருக்காங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்க கொண்டு போக விரும்புவாங்க. நீங்கள் உங்கள் நபர்கிட்ட நூறு பர்சன்டேஜ் வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு விலகி போவாங்க.
உங்கள் நபர் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹெல்த்தில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அதாவது லுக் வைஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே பாடியை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு யூனிவர்ஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத் இருக்குது, அதில் தான் வந்து அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு செட் ஆகுறீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துகிட்டு போவாங்க. செட் ஆகலை அப்படின்னா உங்களை வந்து பிரேக்கப் பண்ணுவாங்க. இதுதான் உங்கள் பர்சனுடைய மைண்ட் செட் இருக்கும். இந்த லவ்வுக்காக நீங்கள் காத்திருக்கலாமான்னு கேட்டால் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஃப்யூச்சரில் கொண்டு போக முடியும் அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இது செட் ஆகாது. ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ஒரு soulmateconnection இருந்தாலுமே ஆனால் எல்லா சோல்மேட்டும் வந்து மேரேஜில் தான் முடியுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. சிலது வந்து பார்த்திங்கன்னா மேரேஜில் முடியும், சிலது வந்து மேரேஜ் ஆகாமலேயே போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸாக கூட இருப்பீங்க. இதுதான் இந்த ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும், நீங்களும் ப்ரொஃபஷனலான ஒரு டேரோ கார்டு ரீடராக மாறணும் அப்படின்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.